துலா ராசி. துலா ராசிக்கு ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, புதிய குரு இல்லை புதிய இஷ்ட தெய்வ வழிபாடை வழங்கு வணங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா புதிய குருவோடைய ஆசீர்வாதத்தை நிறைய பேர் வாங்க, இந்த தீட்சை வாங்குறது இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாமே அதிகமாகும். மனம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் ஏதோ ஒரு மாயையில் சிக்கிட்டு இருக்கும். இனம் புரியாத ஒரு மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷம் சார்ந்த விஷயங்கள் வந்து எப்போதும் வந்து போயிட்டே இருக்கும். அதனால் தேவையற்ற குழப்பம், மன அமைதி என்பது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கெடும். ஸோ மேலும் தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். தொழிலில் திடீர் திடீர் நன்மைகள், திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் என்பது உண்டு. அரசு சார்ந்த விஷயத்தில், தந்தை சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான சூழல் இருக்கும். குறிப்பாக என்னென்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தோட ஒரு சிறிய மனக்கசப்பு வரும். நிறைய பேர் வாழ்க்கை துணையோட சுற்றுலா செல்வதற்கான, வெளியூர் போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.